ஆரம்பத்திலே நாங்கள் மாவீரர்களுடைய பெயர் பொறித்த கல்வெட்டுகளை நாங்கள் அதிலே வைத்த பொழுது அதில் எங்களிடம் இருந்த தரவுகளின் அடிப்படையில் தான் அந்த பெயர்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அதன் பின்னர் இந்த கல்வெட்டுகளை பார்வையிடுவதற்காக வடபுலத்தில் மாத்திரமில்லை, கிழக்கு மாகாணத்திலிருந்து பலர் வந்து தங்களுடைய பிள்ளைகளுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை பார்த்து தங்களுடைய பிள்ளைகளுடைய பெயர்கள் பொறிக்கப்படாத நிலையில் அவற்றையும் எழுதுமாறு ஆதாரங்களோடு சமர்ப்பித்து எங்களிடம் வழங்கியிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் அவ்வாறு வழங்கப்பட்ட தகவல்களை புதுப்பித்து புதுப்பித்து நாங்கள் இந்த கல்வெட்டுகளை நாங்கள் ஆண்டுதோறும் வைத்துக் கொண்டிருப்பது வழமை. அதன் அடிப்படையிலே இறுதி யுத்த காலத்தில் கூட ஏராளமான மாவீரர்கள் வீரச்சாவை தழுவித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய பெயர்களும் இறுதியாக எங்களாலே சேர்க்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அது ஒவ்வொரு தமிழ் மக்களுடைய, ஒவ்வொரு தாய்மார்களுடைய, சகோதரர்களுடைய உணர்வு, தங்களுடைய பெயர் பொறிக்கப்பட வேண்டும், தங்களுடைய குடும்ப உறுப்பினருடைய இழப்பு, தியாகம் அதிலே கௌரவிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த ஆதங்கம், அந்த ஆத்ம திருப்தியில் தான் அவர்கள் வந்து செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய தரவுகள் எல்லாம் எங்களிடம் இருக்கிறது. இவற்றை எல்லாம் குழப்புகின்ற விதமாக இந்த மோசடி செயற்பாடு நடைபெறுகிறது. இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதற்கு மக்கள், நான் மக்களிடமும் உரிமையோடு ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன், ஊடகவியலாளர்களிடம் உரிமையோடு ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். இந்த ஈனச் செயலிலிருந்து இந்த தரப்பை விலக்கிக் கொள்ள நீங்கள் உங்களாலான அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்பதும் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
இந்த நிலையிலே அந்த நிகழ்வை குழப்பும் வகையிலே அல்லது அந்த நிகழ்வை நீர்த்து போகின்ற வகையிலே இந்த செயற்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. அதேபோல் உங்களுக்கு அனைவருக்குமே தெரிந்த விடயம், நாங்கள் 2019ஆம் ஆண்டிலிருந்து அதே இடத்திலேயே மாவீரர் நாள் நிகழ்வுகளையும் செய்து வருகின்றோம். 25,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்களை நாங்கள் அந்த இடத்திலே வைத்திருந்தோம். 2019ஆம் ஆண்டு நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலே இருந்த பொழுது குறித்த கல்வெட்டுக்களை வைத்து அந்த நிகழ்வினை முதல் முதலாக ஆரம்பித்த பொழுது எங்களுடைய கட்சிக்குள்ளேயே பல எதிர்ப்புகள் வந்தது.